தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். ஆதாமின் வழிமுறையினர். ஆதாமின் வழிமரபினர் ஆண்டவரை பின்வருமாறு: கடவுள் மனிதரைப் படைத்தபொழுது அவர்களைத் தம் சாயலில் உருவாக்கினார். ஆணும் பெண்ணுமாக அவர்களைப் படைத்தார். அவர்களைப் படைத்த நாளில் ஆண்டவர் அவர்களுக்கு ஆசி வழங்கி மனிதர் என்று பெயரிட்டார். ஆதாமுக்கு 130 வயதானபோது அவனுக்கு அவள் சாயலிலும் உருவிலும் மகன் ஒருவன் பிறந்தான். அவனுக்கு சேத்து என்று பெயரிட்டான். சேத்து பிறந்ததும் ஆதாம் 800 ஆண்டுகள் வாழ்ந்தான். ஆதாமுக்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர். மொத்தம் 930 ஆண்டுகள் வாழ்ந்த பின் ஆதாம் இறந்தான். சேத்துவுக்கு 105 வயதான போது அவனுக்கு எனோகா பிறந்தாள். எனோகா பிறந்த பின் சேத்து 807 ஆண்டுகள் வாழ்ந்து சேத்துவுக்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர். மொத்தம் 912 ஆண்டுகள் வாழ்ந்த பின் சேத்து இறந்தான். ஏனோசுக்கு 90 வயதான போது அவனுக்கு கேனான் பிறந்தான். கேனான் பிறந்தபின் ஏனோகா 815 ஆண்டுகள் வாழ்ந்தான். கேனானுக்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர். மொத்தம் 905 ஆண்டுகள் வாழ்ந்தபின் ஏனோகா இறந்தான். கேனானுக்கு 70 வயதானபோது அவனுக்கு மகலலேல் பிறந்தான். மகலலேல் பிறந்தபின் கேனான் 840 ஆண்டுகள் வாழ்ந்தான். கேனானுக்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர். மொத்தம் 910 ஆண்டுகள் வாழ்ந்தபின் கேனான் இறந்தான். மகலலேலுக்கு 65 வயதானபோது அவனுக்கு ஏரோது பிறந்தான். ஏரோது பிறந்தபின் மகலலேல் மகலலேல் 830 ஆண்டுகளுக்கு வாழ்ந்தான். மகலலேலுக்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர். மொத்தம் 895 ஆண்டுகள் வாழ்ந்தபின் மகலலேல் இறந்தான். ஏரோதுக்கு 162 வயதானபோது அவனுக்கு ஏனோக்கு பிறந்தான். ஏனோக்கு பிறந்தபின் ஏரோது 800 ஆண்டுகள் வாழ்ந்தான். ஏரோதுக்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர். மொத்தம் 962 ஆண்டுகள் வாழ்ந்தபின் ஏரோது இறந்தான். ஏனோக்குக்கு 65 வயதானபோது அவனுக்கு மெத்துசேலா பிறந்தான். மெத்துசேலா பிறந்தபின் ஏனோக்கு 300 ஆண்டுகள் கடவுளோடு நடந்தான். ஏனோக்கிற்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர். ஏனோக்குக்கு மொத்தம் 365 ஆண்டுகள் வாழ்ந்தான். ஏனோக்கு கடவுளோடு நடந்து கொண்டிருந்தார். பின்பு அவனைக் காணவில்லை. ஏனெனில் கடவுள் அவனை எடுத்துக் கொண்டார். மெத்தூசலாவுக்கு 170 வயதானபோது அவனுக்கு இலாமேக்கு பிறந்தான். இலாமேக்கு பிறந்த மெத்தூசலா 772 ஆண்டுகள் வாழ்ந்தான். மெத்தூசலாவுக்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர். மெத்தூசலாவுக்கு மொத்தம் 969 ஆண்டுகள் வாழ்ந்தபின் இறந்தான். இலாமேக்கிற்கு 172 வயதானபோது அவனுக்கு மகன் ஒருவன் பிறந்தான். அவன் ஆண்டவரின் சாபத்திற்குள்ளான மண்ணில் நமக்கு உண்டான கடின வேலையிலும் உழைப்பிலும் நமக்கு ஆறுதல் அளிப்பான் என்று சொல்லி அவனுக்கு நோவா என்று பெயரிட்டார். நோவா பிறந்தபின் இவர் மேக்கு 595 ஆண்டுகள் வாழ்ந்தான். இலாமேக்கிற்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர். இலாமேக்கிற்கு மொத்தம் 777 ஆண்டுகள் வாழ்ந்தபின் இறந்தான். நோவாவிற்கு 500 வயதானபோது அவருக்கு சேம், காம், எபேத்து ஆகியோர் பிறந்தனர். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.